ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே பதினான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்தியாவின் அனைத்து பகுதிகளில் இருந்தும், ஏன் வெளிநாடுகளில் இருந்தும் கூட புட்டபர்த்தியில் உள்ள பிரசாந்தி நிலையத்திற்கு தொடர் வெள்ளம் போல உங்கள் நகரம், அதாவது பெனுகொண்டா வழியாக மக்கள் வருவதால் அவர்கள் நிலையத்தின் உண்டியல்களில் தங்களது காணிக்கைகளை கொட்டி இருக்க வேண்டுமென நீங்கள் நினைக்கக்கூடும். உங்களுக்கு ஒரு உண்மையை நான் அறிவிக்கிறேன். அவர்களது பிரேமை மற்றும் பக்தியை தவிர நான் எவரிடமிருந்தும் வேறு எதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக இதுதான் எனது நிலையான நடைமுறையாக இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் இன்று எனக்கு அளித்த நம்பிக்கை, பக்தி மற்றும் பிரேமை எனும் செல்வத்தை தான் அங்கு வருபவர்களும் எனக்கு அளிக்கிறார்கள். அவ்வளவுதான். யாரையாவது புரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் அவர்களுடன் அவர் அருகில் இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களை வெறுப்பு அல்லது கோபமின்றி நட்பு மற்றும் பிரேமையோடு அணுக வேண்டும். என்னுடைய விஷயமும் அவ்வாறுதான். என் அருகிலும் என்னிடமும் வராமல் நீங்கள் என்னை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. நன்னடத்தையே நமது உண்மையான செல்வம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.